ஸோ Shakespeare என்பவர் வந்து வில்லியம் Shakespeare மிகப்பெரிய உலக புகழ்பெற்ற ஒரு கவிஞர் என்று சொல்லலாங்க. ஸோ நம்ம எல்லாருமே ஸ்கூல் பாடப்புத்தகங்களை அவரை பற்றி நம்ம படிச்சிருப்போம். 1564லேருந்து 1616களில் வாழ்ந்தவர். இவர் உலகத்தின் மிக சிறந்த நாடக ஆசிரியர் என்று போற்றப்படுறாரு. ரோமியோ ஜூலியட்டு, ஹேம்லெட்டு, மேக்பெத் போன்ற அழியாத காவியங்கள்லாம் எழுதினவர் இவர். ஸோ மனித உணர்ச்சிகள், உளவியல்களை வந்து ஆழமாக படம் பிடித்து காட்டிய அவரது படைப்புகள் இன்றும் உலகெங்கும் அறியப்படக்கூடியவராக இருக்குது. ஸோ இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய ஏப்ரல் 1564இல் பிறக்கக்கூடிய இவர் லண்டனில் நாடக ஆசிரியராகவும் குளோபல் தியேட்டரில் வந்து பங்குதாரராகவும் இருந்தார். சுமார் 38 நாடகங்கள், 154 சோனட்கள், அதாவது கவிதைகள் மற்றும் பல கவிதைகளை எழுதியிருக்கிறாரு. அவரது நாடகங்கள் வந்து காமெடி, ஹிஸ்ட்ரி, ட்ராஜடி என்று எல்லாமே வகைப்படுத்தப்பட்டிருக்கு. அவர் வந்து எக்காலத்திற்குமான கவிஞர் என்று சொல்லுவாங்க. ஹேம்லெட்லாம் அவர் எழுதிய நாடகம்தான், சோகமான நாடகம், ரொம்ப பிரபலமானது. ஸோ இப்போ அவருடைய எழுத்துக்களில் இருக்கக்கூடிய சரியான விஷயங்கள் சில இருக்குது, ஆனால் தவறான விஷயங்கள் என்ன என்பதை நம்ம பார்க்க போகிறோம். சூரத்து ஷுஆரா வந்து கவிஞர்களை பற்றி, அவங்களுடைய அந்த வேலைகளை பற்றி, கவிஞர்களை பற்றி பேசக்கூடிய ஒரு சூறாவாக இருக்குது. வஷுஅராஹு யத்தபியுஹுமுல் காவூன் அலம் தர அன்னஹும் ஃபி குல்லி வாதின் யஹிமூன் வ அன்னஹும் யகூலூன மாலா யஃஅலூன் என்று அல்லாஹ் சொல்கிறான். கவிஞர்கள் வந்து வழி தவறியவர்களை பின்பற்றுகின்றனர். வழி தவறியவர்கள் கவிஞர்களை பின்பற்றுறாங்க. அவங்க ஒவ்வொரு பள்ளத்தாக்கிலும் அலைந்து திரிவதை நீங்கள் காணவில்லையா? அவர்கள் செய்யாததை சொல்கிறார்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிக்கிறான். மேலும் இந்த நபியை வந்து ஒரு கவிஞராக நாம் அனுப்பவில்லை என்றும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான் இல்லைங்களா? மற்ற ஹதீஸ்களில் நம்ம பார்க்கலாம். ஸோ Shakespeare அவருடைய கவிதை என்பது அல் குர்ஆனுடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பள்ளத்தாக்கிலும் அலைந்து திரிவதுனா என்னன்னா உணர்ச்சியுடைய பள்ளத்தாக்கு, கற்பனையுடைய உலகம், துயரம், காதல், பகை போன்ற மனநிலைகள், இதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். Life is but a walking shadow என்று சொல்லுவார் Shakespeare. இது வந்து துயரத்தை சொல்லக்கூடிய ஒரு தத்துவம். ஆனால் குர்ஆன் என்ன சொல்லுது? லைஃப் is a test, வாழ்க்கை என்பது ஒரு சோதனை. அல்லாவிடம் திரும்பணும் நம்ம அந்த சோதனையில், மறுமையில் நமக்கு கணக்கு கொடுக்கணும் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் வந்து இதுக்கெல்லாம் முரணாக அந்த ஒரு அவருடைய வாசகம் இருப்பது. சொல்லுவது செய்வதல்ல, அதாவது to be or not to be Shakespeare சொல்லுவார். தற்கொலை சிந்தனையை வந்து தத்துவமாக உயர்த்தப்படுது இந்த இடத்துல. ஆனால் சூரத்து ஷோரா அடிப்படையில் கவிஞன் வந்து உணர்ச்சி வெளிப்பாட்டில் பேசுவான், ஆனால் அது நடைமுறை வழிகாட்டலாக இருக்காது என்று இருக்கும். பல நேரத்தில் கவிதைகள் அப்படி தான் இருக்கும்.
ஸோ அதுதான் to be or not to பின்னு சொல்லக்கூடிய இந்த விஷயம். ஸோ இஸ்லாம் வந்து தற்கொலையை தடை செய்யுது, சபுர் பொறுமையை கடைபிடிக்க சொல்லுது, யக்கீன் உறுதியை வளர்த்து கொடுக்குது. ஸோ மேலும் வந்து சூரத்து ஷூராவுடைய முழு நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முக்கிய நோக்கம் குர்ஆன் கவிதை கிடையாது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவிஞர் அல்ல, இது வஹி, அல்லாஹ்வுடைய பேச்சு, மனிதர்களுடைய பேச்சு அல்ல என்பதை அழகாக ஒவ்வொரு வசனத்திலையும் சொல்லிகிட்டே வரும். அழகாக நம்ம 26வது அத்தியாயத்தில் 192லேருந்து 95வது வசனத்தை நீங்கள் படித்து பாருங்கள். அதில் வரும், வைன்னஹு ல தன்சீலு ரப்பில் ஆலமீன் நஸல பிஹி ரூஹுல் அமீன் அலா கல்பிக லி தகூன மினல் முந்திரீன் பிலிசானி அரபியின் முபீன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இது உலகங்களின் இறைவனிடமிருந்து இறக்கப்பட்ட ஒரு வஹி செய்தி. நம்பிக்கைக்குரிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் அதை இறக்கினார், அவர் அந்த செய்தியை கொண்டு வந்தார், நீ எச்சரிப்பவர்களில் ஒருவராக இருக்க தெளிவான அரபு மொழியில் எடுத்துகிட்டு வந்தார் என்றெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ சூரத்து ஷோரா எல்லா கவிஞர்களையும் முழுமையாக மறுக்கலைங்க. ஏன்னா ஹசான் இப்னு தாபித்லாம் நல்ல கவிஞர், எதிரிகளுக்கு எதிராக கவிகளை பாடியவர். ஆனால் வெளிப்பாட்டை அதாவது தவறான கவிதைகளை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்டிக்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறாங்க. சில நேரங்களில் அவருடைய கவிதைகள் இதில் இருக்கக்கூடிய சில தவறான பிழையான விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஹேம்லெட்டில் ஆக்ட் 3 சீன் 1ல் நீங்கள் பார்க்கலாம். Shakespeare சொல்லியிருப்பார், to be or not to be, that's the question, whether this nobler in the mind to suffer the slings and arrows of outrageous fortune or to take arms against the sea of trouble and by opposing in them. இதில் வந்து வாழ்க்கை இறப்பு குறித்து தத்துவத்தை சந்தேகத்துக்கு உரியதாக ஆக்கியிருப்பார் அவர். தற்கொலை சிந்தனை உச்சமாக்கப்பட்டிருக்கும் இதில், இல்லைங்களா? வலா தக்துலு அன்ஃபுசக்கும் இன்னல்லாஹ கேனபிக்கும் ரஹீமா என்று அல்லாஹ் சொல்கிறான். உங்களை நீங்களே கொன்று விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மேல் கருணையுடையவன் என்று சொல்கிறான். மேலும் யார் தன்னை எதனால் கொள்கிறாரோ அதனாலே அவர் நரகத்தில் தண்டிக்கப்படுவார் என்ற ஹதீஸ்கள்லாம் இருக்குது. ஸோ இஸ்லாம் வாழ்க்கையை சோதனையாக காண்கிறது, வாழ்க்கையை வாழ சொல்லுது, துன்பத்திற்கு சபூர் மற்றும் தவக்குலை கற்பிக்குது அதற்கு மாற்றாக. ஸோ இருக்கா இல்லை என்ற தத்துவம் குழப்பம் இல்லை, குழப்பம் கிடையாது. மாறாக தெளிவான தடை மற்றும் நம்பிக்கை இதுகெல்லாம் புரிந்து நம்ம அந்த வழிகாட்டுதல் எடுத்து நம்ம வாழ வேண்டும். ரெண்டாவது வந்து மாரல் சப்ஜெக்டிவிசம் சொல்கிற மாதிரி வரக்கூடிய ஒரு கவிதை Shakespeare வந்து ஹேம்லெட் ஆக்ட் 1 சீன் 3ல் பார்க்கலாம். This above all to thine own self be true என்று சொல்வார். தன் மனசாட்சியே இறுதி அளவுகோல் என்ற எண்ணத்தை அவர் இதில் கற்பிச்சிருப்பார். ஆனால் குர்ஆன் என்ன சொல்றது? அஃபரைத்த மனிதஹத இலாஹு ஹவாஹு என்று சொல்றது. தன்னுடைய மன இச்சையை தெய்வமாக எடுத்துக்கொண்டவனை கண்டாயா என்று அல்லாஹ் என்ன செய்கிறான்? வார்னிங் கொடுக்குறான். ஸோ உங்களில் யாரும் தன்னுடைய ஆசை கொண்டு வந்ததுடன் ஒத்துப்போகும் வரை உண்மையான நம்பிக்கையாளர்கள் அல்ல. அதாவது ரசூல்லா கொண்டு வந்ததோடு தனது மனோ ஆசை ஒத்துப்போகாதவரை அவர் வந்து இறை நம்பிக்கையாளர் அல்ல என்று நபிஸ்லாஸ்லம் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நவவியோடைய 40 ஹதீஸ் தொகுப்புகளில் நம்ம பார்க்கலாம். ஸோ இஸ்லாம் சுய உண்மை அல்ல, வெளிப்பாட்டு உண்மையை வந்து அளவுகோலாக்குது, வஹி அளவுகோலாக்குது. நப்சு வந்து தவறு இழைக்கக்கூடியது, பிழையில் விழக்கூடியது. ஆனால் வஹி ஒருபோதும் தவறு இழைக்காது. அப்போ அதுதான் நமக்கான வழிகாட்டுதல். அடுத்தது வந்து லைஃப்பை வந்து மீனிங்லெஸ் ஸ்டேஜாக அவர் சொல்லியிருப்பார். Shakespeare ஓட மேக்பெத் ஆக்ட் 5 சீன் 5ல பார்க்கலாம். Life is but a walking shadow சொல்லுவார். A poor player that struts and frets his hour upon the stage சொல்லுவார். And then is heard no more. It's a tale told by an idiot full of sound and fury signifying nothing. வாழ்க்கை என்பது ஒரு அர்த்தமற்ற நாடகம், அது ஒரு நிழல் நிலை என்று சொல்லியிருப்பார். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாம் சொல்கிறான், 23வது அத்தியாயம் 115வது வசனத்தில் நம்ம பார்க்கலாம். ஃபஹசிப்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபசா வன்னக்கும் இலைனா லா துர்ஜவுன் என்று சொல்கிறான். நாம் உங்களை வீணாக படைச்சோம் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் எங்களிடம் திரும்பி வர மாட்டீர்கள் என்று நினைத்தீர்களா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை ஊட்டும் வண்ணம் சொல்கிறான். அல்லது ஹலக்கல் மௌத்தல் ஹயத்தல் எப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா என்று சொல்கிறான் சூரத்துல் முல்குடைய 2வது ஆயத்தில். ஸோ மரணத்தையும் வாழ்க்கையையும் உங்களில் யார் சிறந்த செயல் செய்யக்கூடியவர் என்பதை சோதிக்கிறதுக்காகவே நான் அதை படைச்சிருக்கேன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஸோ வாழ்க்கை வந்து சிக்னிஃபையிங் நத்திங் என்ற போக்கு கிடையாது. அது ஒரு சோதனை, அது ஒரு பொறுப்பு, அது ஒரு மறுமையோட கணக்கு கொண்ட ஒரு பயணம் என்பதை நம்ம மனசில் வச்சுக்கணும். நான்காவது ரொமான்டிக் அப்சல்யூட்டிசம், அதை சொல்லுவது போல் அவருடைய கவிதை இருக்கும். Shakespeare ஓட சோனட் 116 பார்த்தீங்கன்னா, love is not love which alters when it alteration finds and bends with remover to remove சொல்லுவார். காதலை வந்து மாற்றம் இல்லாத ஒரு உச்ச உண்மையாக உயர்த்துவார். இதில் நான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பன் லில்லா, நம்பிக்கையாளர்கள் அல்லாஹுவையே அதிகமாக நேசிப்பார்கள் என்று சொல்கிறான். சூரத்துல் பக்ராவுடைய 165வது ஆயத்து. சொன்னாலே நம்ம பார்க்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து உங்களில் யாரும் அல்லாஹ்வும் அவன் தூதரும் மற்ற எல்லாவற்றையும் விட அவனுக்கு அதிகம் நேசமாக ஆகும் வரை முழுமையான ஈமான் பெற்றவராக ஆக மாட்டார் என்று சொல்லியிருப்பாங்க. சஹீஹ் புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ். ஸோ இஸ்லாம் காதலை மறுப்பதில்லை, ஆனால் உச்ச காதலை அந்த லெவலுக்கு கொண்டு போகிறது வந்து அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். மனித காதல் என்பது திருமணத்தின் எல்லையிலோடு இருக்க வேண்டும். ஸோ வந்து இது சூரத்து ஷுஅரா கூறுவது போல குர்ஆன் என்பது கவிதை கிடையாதுங்க. இது வந்து அல்லாஹ்வுடைய பேச்சு, அல்லாஹ்வுடைய வஹி, இறை செய்தி. கவிதை உணர்ச்சியை தூண்டும், அவ்வளோதான். சில வழிகாட்டல் மட்டும்தான் அதனால் காட்ட முடியும். ஆனால் அல்லாஹ்வுடைய பேச்சாகிய வஹியாகிய இந்த குர்ஆன் முழு உலகத்துக்கும் முழு வாழ்க்கைக்கும் வழிகாட்டக்கூடியதாக இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். ஸோ இது போன்ற விஷயங்களை வந்து படிக்கும்போது அதனுடைய பிழைகளையும் சேர்த்து, நலவுகள் பிழைகளை சேர்த்து படிக்கும்போது அவர் அந்த பிழைகளை விட்டு தூரமாகி விடுவார். அந்த எண்ணத்தில் தான் நம்ம படிக்கணும். வெறுமனே படிச்சுட்டு போயிட்டோம்னா அதில் இருக்கக்கூடிய குஃப்ரியத்தான சிந்தனைகள், பாவமான சிந்தனைகள் நம்ம மனசில் வந்து ஒட்டிக்கொள்ளும், நம்ம வாழ்க்கையில் அது பிரதிபலிக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக இது போன்ற விஷயங்களிலிருந்து.